அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு புது நூலுடன் சந்திப்பதில் மகிழ்கிறேன். ஆத்மலயம் இந்த நூல் தகிதா பளி பதிப்பகத்தின் வெளியீடு. ஸ்ரீ கந்தராஜா அவர்கள் எழுதிய நூல் இது. மிக அருமையான இந்த நூல், மிக சிறப்பு வாய்ந்தது. இதை பற்றி பார்ப்போம் பாருங்கள். அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு புது நூலுடன் சந்திப்பதில் மகிழ்கிறேன். அந்த நூலின் பெயர் ஆத்மலயம். இதன் ஆசிரியர் ஸ்ரீ கந்தராஜா. தியானத்தை பற்றி மிக அழகாக விரிவாக குறிப்பிட்டுள்ளார். ஆத்மலயம் என்பது என்ன? ஆத்மலயம் என்பது தன்னைத்தானே லயத்தோடு சுருதியோடு ஒப்புரவாய் ஒழுக்கத்தின் பால் ஒழுகுதலே ஆத்மலயம் சித்திக்கும் கருவி. ஆன்மாவுக்கு பிறப்பு இறப்பால் களங்கம் ஏற்படுவதில்லை. உடல் தானே கருவியாகி நன்மை தீமை எல்லாம் அனுபவிக்கிறது. அது மேற்கொண்ட கர்ம வினைகளுக்கு ஏற்ப பிறவிகள் எடுத்து எல்லாம் அனுபவித்து கடந்து துறந்து ஆன்ம வெளி பெற்று பரம்பொருளை அடைகிறது. இந்த ஆத்மலயத்தை ரோமானிய பேரரசன் மார்க்கஸ் அரேலியஸின் ஆத்ம சிந்தனையுடன் ஒப்பு நோக்கலாம். நன்னடத்தையுடன் இருப்பது, ஞானிகள் போல வாழ் வாழ்வது, எல்லா விஷயங்களிலும் விருப்பு வெறுப்பற்று பிரபஞ்சத்தோடான விசாலமான அணுகுமுறைகளை வளர்த்து கொள்வது என்பதுதான் அது. இந்த காலத்தில் தன் மனதிற்கு எது வசதியாகப்படுகிறதோ அதன்படி உபவாசம், தீர்த்த யாத்திரை, தனதானிய தனதானம் ஆகியவற்றை செய்து அதையே தர்மம் என பிரஸ்தாபிக்கிறார்கள். கலியுக தர்மம் என்பது இதுதான் என கல்கி அவதாரம் என்ற நூலில் ஸ்ரீ பிரகாஷ நாராயணா மித்ர சொல்லி இருப்பதாக ஆசிரியர் குறிப்பிடுகிறார். போலியான இந்த சடங்கு சம்பிரதாயங்களை, வழிபாட்டு முறைகள் ஆகியவற்றை நன்கு சாடுகிறார். பல மணி நேரம் தனி அறையில் அமர்ந்து தியானித்ததால் ஒரு பயனும் இல்லை. நான் இதை செய்கிறேன், அதை செய்தேன், பல மணி நேரம் பாடல்கள் பாடுகிறேன், பல நாட்கள் உபவாசம் இருக்கிறேன், வாழ்நாள் முழுவதும் பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்கிறேன் என்று சொல்வதெல்லாம் ஒரு வெளிப்பாடாக அமை மட்டுமே அமையுமே தவிர உண்மையான ஞானம் சித்திக்கும் வழிமுறை அல்ல என்று சொல்கிறார் இந்த நாவலாசிரியர் கந்தராஜா. மனதை வெறுமையாக வைத்திருப்பவனே தியான வழியிலோ ஆன்மீக வழியிலோ தன்னுடைய குறிக்கோளை எட்ட முடியும். உங்கள் சிந்தனை, சொல், செயல் எல்லாம் அதை நோக்கியே இருக்கட்டும் என்கிறார். வலிமையும் தீரமும் உள்ளவர்களால் தான் ஆன்மாவின் தடல்கள் தெளிவுபடுத்தப்பட்டு ஆன்மீக பலம் அவர்களுக்கு உருவாக்கப்படுகிறது என்கிறார். உடலை வருத்துவது போன்ற வெறும் பாவனைகளால் பாசாங்கு செய்பவனுக்கு இந்த ஆன்ம தடல் உண்டாக்கும் அதிர்வுகளையும் ஆற்றல்களையும் விளைவுகளையும் தாங்கவோ தெளிவாக உணரவோ முடியாது. பக்தராக இருக்க விரும்புகிறவன் உண்மையிலேயே உற்சாகமுடையவனாக இருக்க வேண்டும் என சாந்தோக்கிய உப உபநிடதம் கூறுகிறது. இது மகான்களுக்கும் அவதார புருஷர்களுக்குமே சாத்தியம். சாதாரண மனிதனுக்கும் இம்முறை வழிமுறைகளை அவர்கள் செம்படனாக்கி கொடுத்துள்ளனர். ஆன்மாதான் ஆன்மா தான் சிப்பியைப் போல அலைந்து இறை என்னும் மழைத்துளியை உள்வாங்கி அதை ஆத்ம ஆத்ம ஞானம் என்னும் முத் முத்தாய் பிரசவிப்பதுதான் இந்த பயணம்.
உண்மை, நேர்மை, பிரதிபலனை எதிர்பாராமல் பிறருக்கு நன்மை செய்தல், மனம், வாக்கு, காயம் போன்றவற்றால் பிறருக்கு துன்பம் செய்யாதிருத்தல், பிறர் பொருளுக்கு ஆசைப்படாதிருத்தல், வீண் சிந்தனைகளுக்கு இடம் கொடாதிருத்தல், பிறர் செய்த துன்பங்களை எண்ணி கல கலங்காதிருத்தல் போன்ற பண்புகள் இதன் மூலம் தோன்றும். நம்முள் உறைந்திருக்கும் சக்திகள் நம்மால் அறியப்பட்ட எல்லா எல்லைகளுக்கும் அப்பால் சென்று நம் எண்ணங்களை நிறைவேற்றும் வலு படைத்தவை. தமிழில் எண்ணம் போல வாழ்வு என்ற சொலவடை உண்டு. அதுதான் இது. இதன் வீச்சுத்தான் இந்தியாவின் கடைக்கோடியில் பிறந்த ஒருவர் பிரதமரானதும் நம்மால் முடியும் என நேர்மறை எண்ணங்களை ஆனதும் இதனால்தான். நம்மால் முடியும் என நேர்மறை எண்ணங்களை பயில வேண்டும். இந்த நிலையை அடைய யோகம், தியானம் உதவுகின்றன. ராகம், துவேஷம், காமம், குரோதம், உலோபம், மோகம், மதம், மாச்சரியம், ரட்சியம், அசூயை, இடம்பம், ஆங்காரம் ஆகிய மனவிகாரங்களை நீக்கி முதலில் மனத்தின் கண் மாசிதன் மாசிலனாதல் வேண்டும். இப்படி சுத்தி சுத்திகரிக்கப்பட்ட உடம்பின் ஆன்மலய வலுவானது அபரிமிதமானது. இது அன்னமய கோஷம், பிராணமய கோஷம், மனோமய கோஷம், விஞ்ஞானமய கோஷம் எல்லாம் தாண்டி ஆனந்தமய கோஷத்துள் தெளிந்த நிலையுள் நிலையுள் ஐம்புலனும் அடங்கி பரம்பொருளை கண்டு அனுபவிக்கும் பேரின்ப நிலையை எய்துகிறது. இன்னும் அஹிம்சை, சத்தியம், களவு, பிரம்மச்சரியம், ஆபக்ரிகம் ஆபரிக்கிரக ஆபரிக்கிரம், மன தூய்மை, சந்தோஷம், தபசு, தெய்வீக கல்வி, பரமாத்மாவை வாழ்த்துதல் ஆகிய ஒழுக்கங்களை கைக்கொள்ள வேண்டும். முக்கியமாக புத்த பெருமான் சொன்னது போல ஆசையை அறுக்க வேண்டும், கோபத்தை களைய வேண்டும். கோபம் பாவம் சண்டாளம் எனப்படுகிறது. இது எவ்வளவுதான் ஆன்ம முன்னேற்றம் அடைந்தாலும் அனைத்தையும் பொசுக்கும் தீ போன்றது. சா இது சாபம் போல பீடிக்கப்பட்ட இந்த சாபம் போல பீடிக்கப்பட்டவன் என்ன தியானம் செய்தும் யோகம் புரிந்தும் பலனில்லை. கோபம் மனிதனின் இரத்தத்தை கெடுக்கிறது. அது ஒருவித பைத்தியகாரத்தின் கழுவாய் என்கிறார். அதே போல பய உணர்வும் களையப்பட வேண்டும். என் வீடு, என் மனைவி, என் நாடு, என் மக்கள் என்ற ஒரு விதமான ஒருவரது சுய சுயநலத்தின் எண்ணமே சுயத்தின் எண்ணம் அடுத்தவரது சுயத்தின் எண்ணங்களோடு முரண்படும் போதுதான் வன்முறைகள், கலவரங்கள், யுத்தங்கள் வெடிக்கின்றன. எல்லாவற்றிலும் தன்னை காண்பவர்க்கு எல்லாம் சமரசமே. எனவே மனித மனங்களின் வன்முறையை முதலில் நீக்க வேண்டும். நான், எனது என்ற கட்டுண்ட மனநிலைகளில் இருந்து விடுபட்டு அனைத்தையும் பிரபஞ்சத்தின் பேரருளாகவே காண வேண்டும். நாம் அனைவருமே மகத்தான தூய ஆத்மாவை உடையவர்கள் என்பதை நம்புவோமாக. இன்பமும் துன்பமும் குளிரும் வெப்பமும் போல கலந்துதான் இருக்கும் இது வாழ்க்கை என்பது. ஆன்ம விடுதலையை அடையவே மதங்கள் உருவாக்கப்பட்டன. நம்மை மீறிய பேரருளை, சக்தியை, பரம்பொருளை கடவுள் என்றும் அல்லா என்றும் கர்த்தர் என்றும் நாம் அழைக்கிறோம்.
உண்மையான ஆன்மீகம் வெறும் சடங்குகள், பழக்க வழக்கங்கள், மூடநம்பிக்கைகள் கொண்டதாக இருக்காது. இனம், மொழி, மதம் என்று எதனோடாவது தன்னை பிணைத்து கொண்டவர்கள் பிணைத்து கொண்டவர்கள் ஆன்ம விடுதலை அடைய முடியாது. எல்லா உயிர்களும் என்று ஒன்று என்று அன்பு செலுத்தப்பட வேண்டும். காமத்தியில் உழந்து உழன்று கொண்டே ஊருக்கு உபதேசம் செய்யக்கூடாது. போலியான கட்டுப்பாடுகள், கடமைகள் விதித்துக் கொள்வது, இப்படி தன்னை சித்திரவதை செய்து கொள்பவன் ஆன்மீகவாதியாக முடியாது. தீய குணங்களிலிருந்து விடுபட்டு விடுவித்து கொண்டு அகமும் புறமும் எளிமையை கடைபிடிப்பது, அனைவரிடமும் அன்பாலும் பண்பாலும் நல்ல உறவை ஏற்படுத்தி கொள்வது, தான் என்ற தலைக்கணமின்றி இருப்பது, இதுவே உண்மையான ஆன்மீகம். இதை கடைபிடிப்பவன் எந்த சமயத்தையும் சார்ந்திருக்க மாட்டான். அவன் இப்பிரபஞ்சத்திற்கே உரியவன். அதிலும் அறிதலும் கற்றலும் சுய பார்வையும் சுய அறிவு பார்வையும் இதை உருவாக்குகின்றன. மனிதனின் உள்ளுணர்வும் எண்ணங்களும் எப்படி பயிற்றுவிக்கப்படுகிறதோ அதற்கேற்ப அவனை சிறப்பாக உருவாக்குகிறது. அவன் சார்ந்த உலகத்தையும் சிறப்பாக்குகிறது. இதற்கு ஆழ்மனமும் கனவும் கூட துணை செய்கின்றன. தியானம் இந்த பிரபஞ்சமே எல்லை கோடுகளற்றதாக அவனுக்கு உருமாற்றம் அளிக்கிறது தியானத்தின் மூலம். இது குறுகிய வட்டமாக இல்லாமல் வாழ்க்கையுடன் தழுவிய ஒரு பிரயாணமாகும். தியானம் என்பது வலிந்து செய்யப்படுவதாக இருக்கக்கூடாது. அது இயல்பாக நிகழ வேண்டும். தியானமும் சமாதியும் திருமூலர் சொன்ன எட்டு சித்தியும் கிடைக்கச் செய்யும். கோபத்தை போல துறக்க வேண்டிய இன்னும் சில என்னவென்றால் பயம் மற்றும் கவலைகள். நாம் வாழும் உலகம் போர் மற்றும் வன்முறைகளால் இவற்றை தூண்டும் போது இது எதனாலோ உருவாகவில்லை, நம்மை போன்ற மனிதர்களின் பயத்தினாலும் அச்சத்தினாலுமே தூண்டப்படுகிறது என உணர வேண்டும். இன்னார் இது இதை சார்ந்தவர்கள் என்று பிறப்பிலிருந்து உருவாக்கப்படும் கற்பிதம் இந்த எண்ணங்களை அதிகப்படுத்துகிறது. இதை நம் கருத்துக்களை மாற்றிக்கொள்வதன் மூலம் என்ன மூலமும் எண்ணங்கள் அணுமுறை அணுகுமுறைகளை மாற்றிக்கொள்வதன் மூலமும் உறவுகளை சீராக்கலாம். எண்ணங்கள் எல்லா ஆன்மாக்களும் ஒரே ஆன்மா எண்ணங்கள் அற்று எல்லா ஆன்மாக்களும் ஒரே ஆன்மலயத்தில் செயல்படும் போது அங்கு ஆனந்தமய கோஷ ஆனந்தமய கோஷமே நிலவும். பிற்சேர்க்கையா பிற்சேர்க்கையாக சிலது கொடுத்துருக்கிறார். இதில் பிற்சேர்க்கையாக வரும் சிலம்பு கூறும் சைவமும் ஞாயிறும் திங்களும் மாமழையை போற்றுவதும் சங்ககால சைவ மக்கள் வணங்கிய குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை நில தெய்வங்கள் இன்றும் வணங்கப்படுவதும் ஒவ்வொரு மதமும் போட்டி பொறாமை இன்றி இருந்ததும் இங்கு குறிப்பிடலாம். அட்டை வடிவமைப்பு அனந்த பத்மநாபன். இதை சிறப்பாக சொல்ல வேண்டும். தியானம் செய்யும் மனிதனின் பின்னால் ஸ்ரீசக்கரம் இருப்பது சிறப்பு. அதன் பின் அரசமர இலை வரைய வரையப்பட்டிருக்கிறது. இது புத்த பெருமானுக்கு கிடைத்த போதி மரத்தை நினைவூட்டுகிறது. யுத்த சூழ்நிலைகளை தாண்டி புலம்பெயர்ந்த தமிழரான கங்கை மகன் கந்தராஜா அவர்கள் ஆத்மலயத்தில் ஆன்ம நிலைகள் பற்றி எளிமையான முறையிலே விளக்கி தொகுத்தளித்திருப்பது பாராட்டுக்குரியது. நூல் ஆத்மலயம். ஆசிரியர் கங்கை மகன் கந்தராஜா. நைனை மணிமேகலை முன்னேற்ற முன்னேற்ற கழகம், லண்டன் யூகேல இருக்கார் இவர். பதிப்பகம் தகிதா பதிப்பகம், மணிவண்ணனோட பதிப்பகம். மிக அருமையான நூல் இது. கிடைச்சா வாசித்து பாருங்கள். ஒரு முழுமையான ஒரு ஆன்மீக இதுக்குள்ளே நுழைஞ்சு வந்த ஒரு திருப்தி கிடைக்கும். நன்றி.